அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், எந்த நாட்களில் மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொதுவாக பண்டிகை காலங்கள் மற்றும் முக்கிய தினங்களில் பள்ளிகள் கல்லூரிகள் அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. அன்றைய நாட்கள் மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்படுவாங்க. அந்த வகையில் தற்போது மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான அன்றைய நாட்கள் தமிழகத்தில் உள்ள 5 மாவட்டங்களில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் மற்றும் அனைத்து வகையான அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள போதிலும் அன்றைய தினம் முக்கிய அரசு தேர்வுகள் திட்டமிட்டபடியே நடைபெறும் என்றும் முக்கிய அரசு அலுவலகங்கள் அரசு கருவூலங்கள் குறைந்த பணியாளருடன் இயங்கும் என்றும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மார்ச் மாதம் 4ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்கள் எந்த மாவட்டங்களும் தற்போது பார்க்கலாம். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விழுப்புரம் மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஐயா வைகுண்டரின் 190வது அவதார தினமாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு மார்ச் மாதம் 4ஆம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் கல்லூரிகள் அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் திருவிழா நடைபெற உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்படும் தற்போது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக மார்ச் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையான அன்றைய நாட்கள் முழு பணி நாளாக இருக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இந்த 5 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட வாரியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.